சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சி முறைய முழுமையான விளக்கத்துடன் காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளைக்கு 34வது நாள் பயிற்சி. இந்த 34வது நாள் நீங்க விசுத்தி ஆதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சி செய்யணும். 3/3/2025 திங்கட்கிழமை 34வது நாள் பயிற்சி. நாளைக்கு நீங்க பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை: அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள, காலை 8 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள, நண்பகல் 12 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள. இந்த நேரத்துல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். காலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள, காலை 10 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள, நண்பகல் 2 மணியிலிருந்து 4 மணிக்குள்ள. இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் திங்கட்கிழமை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. இந்த சரயோகத்தை பற்றிய அதன் விளக்கமும் பயன்களும் சொல்லி 9 காணொலி ஏற்கனவே வெளியிட்டிருக்கேன். அது பிளேலிஸ்ட்ல இருக்கு, போய் பார்த்து முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. அப்ப சரயோக பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் அந்த சந்தேகத்திற்கான பதில் அந்த 9 காணொலியில இருக்கு. அடுத்து இந்த சரயோக பயிற்சியை யாரு வேணாலும் எப்ப வேணாலும் செய்யலாம். எந்தவித கடைபிடிக்க முடியாத சட்டத்திட்டமும் கிடையாது. நீங்க இன்னைக்கு தான் முத முதல்ல பயிற்சி செய்யறீங்கன்னா முதல் 7 நாளைக்கு மூலாதாரத்தை மனதில் தியானிச்சு பயிற்சி செய்யணும். ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் 7 நாட்கள். இப்ப நாம 34வது நாள் பயிற்சி விசுத்தி ஆதாரம். இந்த சரயோக பயிற்சியை தினமும் அதிகாலையில Google Meet app மூலமா 4 மணியிலிருந்து 4:45 வரைக்கும் நேரடியாவே நான் கத்துத்தரேன். அந்த நேரத்துல எல்லாராலையும் எந்திருக்க முடியாதது அப்படிங்கிறதுனால காணொலியாவும் பதிவிட்டு வெளியிடுறேன். அந்த நேரத்துல நீங்கள் பயிற்சியில கலந்துக்க விரும்பினா அதுக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை கிளிக் பண்ணி நீங்க இணைந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி முற்றிலும் கட்டணம் இல்லாதது.
இந்த சரயோக பயிற்சியானது செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையை தடையில்லாம வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இப்ப சரயோக பயிற்சியில் முதல் நிலை பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க, கண்ணை மூடிக்கங்க, என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த ஆங்கிற அச்சரத்தை உச்சரிக்கும் போது மூலாதாரம் தூண்டப்படும். மூலாதாரம் தூண்டப்பட்டா நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் விரும்பி செய்வோம். நமக்கு பிடிக்காத வேலையை செய்யற சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த வேலையை விரும்பி செய்வோம்.
இந்த ஊங்கிற அச்சரத்தை நாம ஜெபிச்சா மணிப்பூரகம் தூண்டப்படும். மணிப்பூரகம் தூண்டப்பட்டா நாம செய்யக்கூடிய வேலையை செய்யறதுக்கு தேவையான அளவு எனர்ஜி கிடைக்கும். எம் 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 இந்த இம்ங்கிற அச்சரத்தை நாம உச்சரிச்சா சகசிராரம் தூண்டப்படும். சகசிராரம் தூண்டப்பட்டா நாம எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையாகவே மாறுவோம். அதனாலதான் எல்லாருமே பிரணவ மந்திர தியானம் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்றாங்க. இந்த பிரணவ மந்திர தியானத்தை ஒவ்வொரு மகான்களும் அவங்கவுங்க அனுபவத்துல உணர்ந்ததை சொல்லுவாங்க. நான் என்னுடைய அனுபவத்துல உணர்ந்ததை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தா நான் சொல்ற மாதிரி செஞ்சு பாருங்க. நிச்சயம் அதுக்கப்புறம் நீங்க எந்த வேலை செஞ்சாலும் விரும்பி செய்வீங்க. அந்த வேலையை செய்யறதுக்கு தேவையான அளவு எனர்ஜி உங்கள்கிட்ட இருக்கும். அந்த வேலையாகவே மாறுவீர்கள். இந்த பிரணவ மந்திரத்தை ராத்திரியும் நீங்க ஜபம் பண்ணணும். ராத்திரி ஜபம் பண்ணா என்ன ஆகும்னா, நீங்க காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் நிறைய வேலைகள் செஞ்சிருப்பீங்க. அந்த வேலைகள்ல நிறைய இடையூறுகள் ஏற்பட்டிருக்கும். எப்பவுமே இடையூறுகள் ஏற்பட்டா நம்மளுடைய நாளமிலா சுரப்பிகளின் இயக்கம் பாதிக்கப்படும்.
அப்ப அந்த பாதிக்கப்பட்ட இயக்கத்தை சரி செய்யறதும் இந்த பிரணவ மந்திரம் தான். அதனால உங்களுக்கு நான் பிரணவ மந்திர தீட்சை கொடுத்துட்டேன். இனிமே நீங்க இந்த பிரணவ மந்திரத்தை காலையிலையும் ராத்திரியும் செய்யணும். காலம்பர செய்யும் போது பல் துலக்கிட்டு செய்யணும். இப்ப நாம சரயோகம்ங்கிற பயிற்சியை செய்ய போறோம். அதை விரும்பி செய்யணும். அதை செய்யறதுக்கு சக்தி வேணும். அந்த பயிற்சியாகவே நாம் மாற வேண்டும். அதுக்காகத்தான் இந்த பிரணவ மந்திர தியானத்தை முதல்ல செய்யணும்னு. பொதுவா இன்னைக்கு எல்லா சபைகள்லையும் பிரணவ மந்திரம் ஒரு டப்பால ஓம் ஓம் ஓம்னு சொல்லிட்டு இருக்கும். அது ஒரு பலனையும் தராது. நான் சொன்ன மாதிரி பிரணவ மந்திரத்தை சொன்னாதான் நான் சொன்ன பலன்களை எல்லாம் அது உங்களுக்கு பரிபூரணமாக கொடுக்கும். இப்ப சரயோக பயிற்சியின் இரண்டாவது ஆயத்த பயிற்சி பவன முக்தாசனம். ஒரு துண்டை எடுத்துக்கணும். ரெண்டு நுனியும் இப்படி பிடிச்சு கையை மடக்காம பின்னால கொண்டு போகணும், கையை மடக்காம முன்னால கொண்டு வரணும். 10 முறை இந்த பயிற்சியை செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிடும். இந்த பவன முத்தாசனத்தை முடிச்சதுக்கு அப்புறம் மூன்றாவது பயிற்சி கபாலபதி, நான் ஸ்டாப் பிரீத் அவுட். மூக்கு சிந்தனும், தும்மற மாதிரி. இந்த கபாலபதி செய்யும் போது ஏனச சுருக்கிக்கணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க. ஏனசெல்லாம் சுருக்க கூடாது, அந்த மூலபந்தம்லாம் செய்யக்கூடாது. தும்மல் வரும்போது என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. மூஞ்சி அசிங்கமாகி சளி வெளியில வரும். அது மாதிரி பண்றதுதான் கபாலபதி. ஹச் அப்படிம்போம்ல, அதுதான். இங்க பாருங்க, நீங்க தும்பும் போது எந்த பகுதியில அதிக அளவு ஆட்டம் ஏற்பட்டதுன்னு யோசிச்சு பாருங்க. இந்த பகுதி தான். அதுக்கப்புறம் தான் வயிறு. நீங்க வயிறுலாம் இழுத்து ஆர்ப்பாட்டமாலாம் செய்யக்கூடாது. அப்புறம் குடல் இறக்க நோய் வந்துடும். மூக்கு சிந்திர மாதிரி சிந்தணும். அடுத்து பஸ்திரிகா.
இப்ப திங்கட்கிழமை 34வது நாள் விசுத்தி ஆதாரத்தை மனதில் தியானிச்சு சந்திர நாடி சுத்தி பயிற்சிய அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணிக்கு செய்யக்கூடிய பயிற்சி முறையா இப்ப காணொலியா நான் உங்களுக்கு வெளியிடுறேன். நீங்க இந்த காணொலியை பார்த்துட்டு இதே மாதிரியே செய்யக்கூடாது. நீங்க பயிற்சி செய்ய உட்காரக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு அதுக்கேற்ற மாதிரி சூரிய நாடியா சந்திர நாடியாங்கிறத சரியா தேர்வு செய்து செய்யணும். அந்த விவரம் எல்லாமே நான் காணொலியிலையும் சொல்லிட்டேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் எழுதியிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுண்டு அது மாதிரி நீங்க பயிற்சி செய்யணும். வலது கைய ஆதி முத்திரை. வாசித்தண்டமோ துண்டோ உபயோகப்படுத்தும் போது வலது கைய மேல தூக்க கூடாது. இப்படி தூக்கி மூக்க அடைக்க கூடாது. இப்படிதான் வச்சுக்கணும். இடது கையோட 4வது விரல் வலது மூக்க மூடிக்கிறேன். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடை பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம். சோ. இடுப்பு பகுதிகள் ஹம். சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம். சோ. மார்பு பகுதிகள் ஹம். சோ. கை விரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய்ப்பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம்.
சோ. காதுகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோர் வழிபாட்டு தியானம் செய்யணும். முன்னோர்கள் தான் உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாங்க. அதனால்தான் அமாவாசை அன்னைக்கு முன்னோரை நினைச்சு தர்ப்பணம் பண்ணும்பாங்க. அந்த ஒரு நாள் மட்டும் தர்ப்பணம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. நீங்க 15 நாளுமே முன்னோர்களை மனதுல நினைச்சு தியானம் பண்ணா போதும். அவங்கள்ட்ட உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதை கேளுங்க. மனிதனின் தேவை ஆறே ஆறு விஷயங்கள்: ஆரோக்கியம், அறிவு, தொழில், பொருளாதாரம், வாழ்க்கை துணை, வாரிசு. இந்த 6 தேவைகள் தான் ஆறு முகன். அப்ப இந்த 6 முகனை எப்படி நாம உள்ள கிரகிச்சோம்? வேலாயுதம், சூலாயுதம் என்ற மூச்சின் ஓட்டத்தை வைத்து இந்த 6 முகனை நாம் நம்முள் வரவேற்றுள்ளோம். சரயோக பயிற்சி என்ற சூட்சுமமான பயிற்சியின் மூலம். இப்ப உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா இப்ப உங்களை சுத்தி இருக்கும். அவங்கள்ட்ட நீங்க உங்களுக்கு தேவையானதை கேட்கணும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை கேளுங்க. ஆரோக்கியம் வேணும்னா ஆரோக்கியம் வேணும்னு கேளுங்க. அறிவு வேணும்னா அறிவு வேணும்னு கேளுங்க. பொருளாதாரம் வேணும்னா பொருளாதாரம் வேணும்னு கேளுங்க. நிரந்தர தொழில் வேணுமா அதை கேளுங்க.
திருமணம் நடைபெற வேண்டுமா? அதை கேளுங்க. நல்ல வாரிசு வேண்டுமா? அதையும் கேளுங்க. நிச்சயம் முன்னோர்கள் பரிபூரணமாக அவர்கள் ஆசீர்வாதத்துடன் அந்த தேவைகள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேற தேவையான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பார்கள். இப்ப நான் என்னுடைய முன்னோர்கள்ட்ட எனக்கு தேவையானதை கேட்க போறேன். நிச்சயம் உங்கள் தேவைகளை எல்லாம் உங்கள் முன்னோர்களிடம் கேட்டிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த 34வது நாள் தியான பயிற்சியை, சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். மேலும் மெம்பர்ஷிப் பிளானையும் நாங்க அறிமுகம் செய்துள்ளோம். நீங்க மெம்பர்ஷிப்பா இணையணும்னா ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி கீழே வரக்கூடிய விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து மெம்பர்ஷிப்பாக இணைந்து கொள்ளலாம். மெம்பர்ஷிப்பாக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது 4வது ஞாயிற்றுக்கிழமை என்று உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகளை கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக நபர்கள் நமது மையத்தில் மெம்பராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆன்லைன் மூலமாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.